ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வந்து தைப்பூசம் வருது, செவ்வாய்க்கிழமை. முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அதை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். அந்த தினத்தில் வந்து நம்ம எல்லோரும் காலைல எந்திரிச்சோடனே எல்லா வீட்லேயும் விளக்கு பொருத்திடுவாங்க. நம்மளும் முருகன் தைப்பூசம்ல முருகன் பக்தி இருக்கிறவங்க பொருத்துவாங்க. ஆனால் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் ஒரு 6 மணி நேரமாவது முருகனுக்கு ஒரு 6 விளக்கு, முருகனுக்கு பிடிச்ச நம்பர் 6, அவருக்கு 6 முகம் இருக்குது. அதனாலேயுமே மெயினாக 6 மணி நேரமாவது விளக்கு ஏற்றுங்க. அவருக்கு பிடிச்ச நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப 6. செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு, மிக மிக ரொம்ப அற்புதமான நாள் வந்து அதை யாரும் மிஸ் பண்ணாமல் செவ்வாய்க்கிழமை வழிபடுவோம். இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீர்த்தம் வந்து நம்ம முருகன் ஐயா காலடியில் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். தீர்த்தம் வந்து இதில் வந்து முருகனுக்காக நம்ம கும்பிடுறது, வழிபடுறது, நம்மளுக்கு முருகனுக்கும் எல்லாருக்குமே தான் வழிபடுறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோஸ் கலரில் அரளிப்பூ வச்சு நம்ம தண்ணியில் வந்து முருகன் காலடியில் நம்ம வச்சுட்டு ஒரு ரோஸ் இருந்தால் போதும், ஒரே ஒரு அரளி இருந்தால் போதும். தண்ணிக்குள்ளே போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு முருகன் காலடியில் வச்சு நம்ம இதை வச்சு நம்ம இது பண்ணோம்னா தீர்த்தம் கொஞ்சம் நிறையா வந்துச்சு. இந்த தீர்த்தம் வந்து நம்ம முருகன் காலடியில் வச்சுட்டு நாளைக்கு புதன்கிழமை அன்னைக்கு வந்து நம்ம இதை எல்லா இடத்துலையும் வந்து நம்ம தெளிச்சு விடலாம். முக்கியமான நம்ம வீட்டில் வந்து எல்லா சைடும் வந்து நம்ம சாமி கும்பிடும்போது இந்த முருகன் காலடியில் இருக்கிற தீர்த்தம் வந்து நம்ம மன உருகி நல்லா வேண்டி இருக்கும்போது அந்த சக்தி ஃபுல்லாக இதில் இருக்கும். அது வந்து தீர்த்தத்துக்கு சமந்தான். மறுநாள் புதன்கிழமை வந்து அன்னைக்கு ஃபுல் நைட் இருந்ததுக்கு பிறகு வந்து எல்லோரும் வீட்டில் வாசலில் வீட்டில் உள்ள சுற்றி இருக்கிற இடமெல்லாம் நல்லா தெளித்து விடுங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மெயினான விஷயம் வந்து இந்த தீர்த்தத்தில் வந்து நம்ம கடன் அடைக்கிறதுக்காக வந்து மெயினாக இந்த செய்ய போகிறோம். நம்ம 1 ரூபா 6 1 ரூபா காயின் வச்சு நம்ம வந்து வழிபட போகிறோம். 6 1 ரூபா காயினா எண்ணிக்கையில் 6 தான் எடுக்கணும். 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கக்கூடாது. 1 ரூபா காயின் தான் 6 எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஒரு ரூபா காயினாக எடுத்து நம்ம உள்ளே வந்து போட போகிறோம். ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம உள்ளே போட போகிறோம். ஓம் சரவண பவ, ஓம் சண்முகா பவ, ஓம் வெற்றிவேல், இந்த மாதிரி முருகனுக்குள்ள முருகனுடைய பேர் சொல்லி என்னன்னாலும் நம்ம அவர் பேரை சொல்லி வேலவா அப்படி சண்முகா செந்திலாண்டவர் இந்த மாதிரி சொல்லி நம்ம முருகன் பேர் சொல்லி சொல்லி போடலாம். ஒரு சிலவங்க ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இப்படி மட்டும் சொல்லி போடுவாங்க. யாரும் மிஸ் பண்ணாதீங்க. முருகனுக்கிட்ட நம்ம கும்பிடும்போது இந்த மாதிரியும் நம்ம ஆன்மீகத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, தீர்த்தம் வந்து நம்ம இந்த டம்ளரில் வந்து கொஞ்சோண்டு நம்ம விட போகிறோம்.
கொஞ்சோண்டு தீர்த்தம், அந்த தண்ணியில் வந்து தீர்த்தம், இது தீர்த்தம் கிடையாது, பன்னீர், ரோஸ் வாட்ரு, இந்த மாதிரி வாசனை திரவியம் வாசனமாக இருக்கும்ல, அந்த திரவியம் வந்து பன்னீரில் வந்து நம்ம விட்டுருக்கோம். இதுதான் மறுநாள் செவ்வாய்க்கிழமைக்கு மறுநாள் எல்லோரும் எடுத்து வீட்டு வாசல், வீட்டில் பால்கனி இருக்கவங்க உள்ள வெளியே எல்லா இடத்துலையும் தெளித்து, நிலவாசலில் கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. யாரும் மிஸ் பண்ணாதீங்க. முருகனுக்கு நம்ம செய்கிறது ஒன்று, நம்ம முருகன் கும்பிட்றோம், நம்மளுக்கு எவ்வளோ சோதனைகள் தான் வந்தாலும் அவர் நல்லது நடத்தி வைப்பாருன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது முருகக் கடவுள். Okay friends.